போன T20 மேட்ச்ல ஜெயிச்சு அங்கே சீரீஸை முடிச்சு விட்டுருக்க வேண்டியது. போன T20 match தான் தோத்துட்டீங்க. நாளைக்கு நடக்க போற T20 மேட்சாவது வின் பண்ணுவீங்களா, இல்ல கடைசி மேட்ச் வரைக்கும் இழுத்துட்டு போயிருவீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நாளைக்கு India vs England T20 match வந்து புனேல வந்து நடக்க போகுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். புனே பிச்சை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு சாதகமாகவும் இருக்கும், ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாகவும் இருக்கும். அதனால நம்மளோட டீம்ல வந்து ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பின்னர்ஸ் ரெண்டு பேருமே பேலன்ஸா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால நாளைக்கு டீம்ல என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, போன மேட்ச்ல அர்ஷ்தீப் சிங் வந்து விளையாடல. ஆனா நாளைக்கு மேட்ச்ல கண்டிப்பா அர்ஷ்தீப் சிங் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதை வந்து சொன்னோடனே அர்ஷ்தீப் சிங் விளையாடுவாரா அப்படின்னா அப்ப யாரை கழட்டி விடுவாங்க, சமிக்கு பதிலா அர்ஷ்தீப் சிங் உள்ள வந்துருவாரா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா நாளைக்கு மேட்ச்ல சமி விளையாடுறது ரொம்ப முக்கியங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரவி பிஷ்னாயை டிராப் பண்ணிட்டு அர்ஷ்தீப் சிங்கை உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா நமக்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸும் ஸ்ட்ராங்கா வேணும், ஸ்பின்னர்ஸும் ஸ்ட்ராங்கா வந்து வேணும். அதனால இந்த மாதிரி காம்பினேஷனை நாளைக்கு வந்து ஒர்க் பண்ணலாம். அதே சமயத்துல பேட்டிங்ல எந்த சேஞ்சஸும் இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பேட்டிங்ல துருவ் ஜுரலை டிராப் பண்ணிட்டு சிவம் துபே வந்து உள்ள கொண்டு வர வாய்ப்பு இருக்குங்க. போன மேட்ச்ல இந்த ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா போன மேட்ச்ல துருவ் ஜுரலுக்கு இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை அவர் கரெக்டா பயன்படுத்தி வரான்னு பார்த்தா போன மேட்ச்லயே சொதப்பிட்டாருங்க. அதனால உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீங்க ஓரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி துருவ் ஜுரலை டிராப் பண்ணிட்டு சிவம் துபேவை உள்ள கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்குங்க. ஆனா சிவம் துபே மட்டும் உள்ள வந்தா பத்தாதுங்க, நம்ம இந்தியாவோட பேட்டிங்கே ஸ்ட்ராங்கா வந்து ஆகணும். மிடில் ஆர்டர் ரொம்ப மோசமா இருக்கு. ஓப்பனிங்லயே அந்த அளவுக்கு சஞ்சு சாம்சன் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாரு. திலக் வர்மா மட்டும்தான் ஒன் மேன் ஆர்மியா நின்று போராடுறாரு. போன மேட்ச்ல அவர் விளையாடாம போனதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு டிராபேக் ஆச்சு அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம். அதனால பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்கணுங்க. அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் விளையாடுவாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லி மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ்லாம் வர நடை கட்டினாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால நாளைக்கு மேட்ச்லயாவது நம்ம பேட்டிங்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணணுங்க. அந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணாதான் நாளைக்கு மேட்சை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நாளைக்கு மேட்சும் சந்தேகம் தான். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். புனே பிச்சில் டாஸ் வின் பண்ணா ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்றது நல்லதா, பவுலிங் சூஸ் பண்றது நல்லதா, அதானே கேக்குறீங்க. புனே பிச்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா வந்து இருக்காதுங்க. ஏன்னா இங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணவங்களும் நிறைய தடவை வின் பண்ணிருக்காங்க, செகண்ட் பேட்டிங் பண்ணவங்களும் நிறைய தடவை வின் பண்ணிருக்காங்க. அதனால நமக்கு டாஸ் எல்லாம் முக்கியம் இல்ல, பவர் பிளே தாங்க முக்கியம். ஏன்னா பவர் பிளேல நம்ம பேட்டிங் பண்ணும்போது விக்கெட்டை விட்டு கொடுக்காம ஓரளவுக்கு நின்று நிதானமா பொறுப்பா வந்து விளையாண்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம பேட்டிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுத்துடலாம். அதை விட்டுட்டு பவர் பிளேல நாங்க அடிக்க போறோம், அதிரடியா விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி அதிரடியா விளையாட போய் அவுட் ஆகி பவர் பிளேல நிறைய விக்கெட்டை விட்டு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. நம்ம பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம கவனமா விளையாடணும். அதே மாதிரி நம்ம பவுலிங் பண்ணும்போது பவர் பிளேல இங்கிலாந்தோட விக்கெட்டை அதிகமா வந்து எடுக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டாலே நம்ம ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.